அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். சிதம்பரம் ராமலிங்கம். நம் வள்ளல் பெருமானின் கையொப்ப விபர விளக்கம். மேன்மை மிகுந்திடும் மெய்யன்பு பெருமக்கால் வாய்மை விரும்பிடும் நேய இச்சிறுவன் உண்மை அரும்பிடும் உள்ளத்து இன்முகத்தால் வான்மை விளங்கவே வாழ்த்துவன் வணங்கியே. என் பிழை அனைத்தும் பொறுத்தருள் புரிந்து இன்புறும் நிலையில் வெளியின் தனையும் அன்புறும் பொருட்டு மேலேற்றியே அருளிய தனிப்பெரும் பதியின் அருட்பதம் போற்றி. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளால் திருப்பதம் மேவி சிதம்பரம் எனுமோர் அருட்பதத்திற்கு வடியன் வழங்கும் பொருட்பதம் எம் சிற்சபை அதனில் நம் சர்க்குரு தந்ததுவே. குருவாம் நம் வள்ளற் பெருமானுக்கு தாதையோ திருவாம் தாயும் அவர்தான். நாம் அறிந்தோம் எனினும் இதமாம் ராமலிங்கம் என்று எம்புவது அவர்தம் உலகியற் பெற்றோர்க்கு. ஆமாம், இதுதான் இயற்பெயர் நம் சர்க்குருவிற்கு. கொடும் மாலிலே மண்ணிலே நாறும் மலம்சார் கெடும் தோளிலே மனம் நாடி நாளும் நாசம்போய் நலிந்திடும் உலகிலே மரணமெனும் மாபாவி பயந்தோடும் நெடுங்காலிலே குணம் நாடி யமனை வென்றவர்தான் நம்பெருமான். ஞானம் உருவெடுத்து இந்நானிலத்தே வந்ததுவாம், வேதம் அடியெடுத்து அவர் பாதமே தொடர்ந்ததுவாம். ஞானம் உருவெடுத்து இந்நானிலத்தே வந்ததுவாம், வேதம் அடியெடுத்து அவர் பாதமே தொடர்ந்ததுவாம். வானம் அடிதொழுது வரமெல்லாம் கேட்டதுவாம், பாதம் பிடித்தார்க்கு பரநாதம் தொனித்ததுவாம். இப்போது இவர் பெயர் சிதம்பரம் ராமலிங்கம். அப்போது மட்டுமல்ல, இப்போதும் சிலர் இங்கு தப்பாகவே செப்புவர் அரும்பொருளாம் சிதம்பரத்திற்கு. எப்போதும் இனி வேண்டாம் இக்குழப்பம் எம்மவர்கால். சிதம்பரம் என்னும் அருட்பதத்தை சி கூட்டல் தம்பரம் என்றோ சித் கூட்டல் அம்பரம் என்றோ எப்படி நோக்கினும் நோக்குங்கால். சி என்று நோக்கினால் அஃது சிகரமாகும், சித்தென்று பிரிக்கில் அதுதான் வகரமாகும்.
ஆக சிதம்பரம் ராமலிங்கம் என்பது யாதெனின் சிகரதம்பர ராமலிங்கம் என்றோ அன்றியும் வகரதம்பர ராமலிங்கம் என்றோ யாரறிந்து பகரினும் நாளும் நாளும் நன்மையே. இங்கு தம்பரம் என்பது அம்பலம் எனும் நடன சபை. சிதம்பரம் என்னும் அருட்பதத்தில் சி எனும் சிகரம் எல்லாம் அல்ல திருவை குறிப்பதால் சிதம்பரம் என்பதை திருநடன சபை என்றறிக. இச்சபை ஆதாரத்தில் சிற்சபை ஆகவும் இன்னொன்று நிராதாரத்தில் பொற்சபை ஆகவும் இருக்கின்ற இருப்பாம் காரணகாரியம். மறுக்கொண்ட எவரும் அறியார் இம்மெய்ப்பொருளை. ஆதார சிற்சபை பிண்டத்தில் உள்ளது, நிராதார பொற்சபை அண்டத்தில் உள்ளது. பிண்ட சிற்சபை புருவமத்தியாம், அண்ட பொற்சபையோ அளப்பரிய அனந்தமாம். முயன்றருளால் அண்டமும் பிண்டமும் ஒன்றென்பதை பயின்றருளால் பாராதார் பாரார் மெய்ப்பொருளை. பயில முயலாதார் அவர்தமை அருள் சேராதாகலின் பயந்துலகில் மாய்வரந்தோ ஆகலின் அருள் பெற முயன்றிடுவோம். ஆதார சிற்சபையில் தனி நடம் புரிவதும் நிராதார பொற்சபையில் பொது நடம் புரிவதும் சிகாரத் தலைவனின் சிற்சபை கூத்து, வகாரப் பெரும்பதியின் பொற்சபை ஆட்டம். வேண்டுதல் வேண்டாமை இலானடி நின்றார்க்கு ஆண்டு கொண்டே அருள் செய்வான். அம்பலங்கள் இரண்டையும் ஒன்றாக்கி ஆட்டுகின்ற தனித்தலைவனாம் தீண்டாத வெளியில் வளர் தீண்டாத தெய்வம். காரணவரத்தை காரிய தரத்தை காரணகாரியம் கடந்த தனி நடத்தை காரண நிலையை பூரண சுகத்தை ஆரண ஆகமம் அருள் செய் பொது நடம். ஆடுகின்ற திருநடத்தை அறிவித்தோம் அருளால் இங்கு பாடுகின்ற நம் உடம்பும் உயிரும் பக்தி வடிவாகிடும். கூடுகின்ற தனிநடம் யாவும் பொது நடமாக தேடுகின்ற புண்ணியர்கள் தேர்ந்திடுவர் எண்ணியவாறே. சிதம்பரம் என்னும் திருப்பதமாம் இப்பதத்தில் சி எனும் சிகரம் சத்தை குறிக்கும். தம்பரம் என்பது அம்பலமாகிய ஆன்ம சிற்சபையாம். சிகரமாகிய சத் என்பது இயற்கை உண்மை வடிவினரே. ஆக சிதம்பரம் ராமலிங்கம் என்று நம் திருவருட்பிரகாசராம் வள்ளற்பெருமான் இடுகின்ற கையொப்ப விவரத்தின் விளக்கமதை வினவினால் அஃது சிகர சத் அனுபவத்தை தன் சிற்சபையில் கண்டவர் என்பதாம்.
சிதம்பரத்தில் சி எனும் சிகரமாகிய குறியீடு பரம்பதத்தின் மலமில்லா அருளுருவை குறிக்கின்றது. இச்சிகர அருளுருவின் அங்கமாவது விந்து நாதம் சகர ஒற்று அகரம் இகரமெனும் பஞ்சாக்கரம். எல்லா உலகமும் எல்லா உயிர்களும் எல்லா ஞானமும் எல்லா போகமும் எல்லா இயக்கமும் எல்லா இன்பமும் எல்லாம் அல்லாததுவும் எதுவெனில் சத்தெனும் சிகரம்தான். அடுத்து சிதம்பரம் என்னும் திருப்பதத்தை சித்தென்றும் அம்பரம் என்றும் சீர்படப் பிரித்து வகரமாம் சித்தை தன் அம்பலமாகிய சிற்சபைதனிலே அருள் அனுபவமாம் அருள்பெரும் ஜோதியை அடைந்தவரென்றும் அறிந்திடுக. இங்கு சித்தென்பதை வகரமென்று கண்டோம். அஃது சத்தெனும் சிகரத்தின் இயற்கை விளக்கமாம். சத்தெனும் சிகரமோ இயற்கை உண்மை வடிவினராகலின் அச்சத்தின் விளக்கமாகிய வகரம் அருட்பெரும் ஜோதியேயாம். ஆக சிதம்பரம் ராமலிங்கம் என்பதை அருளால் இங்கு இரத்தின சுருக்கமாய் தெரிவிக்க வேண்டுமின் அத்திருவருட்பதப்பொருளின் சுருக்கமை விளக்கத்தை அடுத்து வரும் நான்கடிகளில் நலமுறவே நல்குகின்றோம். சிகரமே அகரமாம் அகரம் சத்தாகும், வகரமே உகரமாம் உகரம் சித்தாகும். மகரமது மருவியதே ராமலிங்கமாம், அகர உகர மகரம் சத் சித் இன்பமாம். ஆகவே அருணலம் நாடும் நம்மவர்கால் நம் ஆன்மா சிற்சபையாம் அருட்திரு சிற்றம்பலத்தில் நம் சர்க்குருவாம் வள்ளற்பெருமானின் ஆன்மானுபவ வெளிப்பாடே நம் அருட்பா ஆறாம் திருமுறையாம். அதன் சுருக்கமாம் சிதம்பரம். இதோ எடுத்துக்காட்டாய் சில வரிகள் திரு அருட்பா ஆறாம் திருமுறையிலிருந்து. சிதம்பர ஒளியை சிதம்பர வெளியை சிதம்பர நடம்புரி சுத்த சிவத்தை பரம்பர பதத்தை வரம் தரும் பதத்தை பதந்தரும் பதத்தை பதிசிவ பதத்தை இதந்தரும் உண்மை பெருந்தனி நிலையை சுதந்தரும் சச்சிதானந்த நிறைவை யாவுமாயாகினும் அவை எதுவும் அல்லவாம் பொருளை சாமியை குருவை காரணகாரிய கருவை சுத்த வேதாந்த பிரம்மராசியத்தை சுத்த சித்தாந்த பரமராசியத்தை தத்துவாதீத தனிப்பெரும் பொருளை, சத்திய ஞான நித்திய பொருளை, சுத்த சன்மார்க்க சமரச இயல்பை, சத்தெல்லாம் ஆனதோர் சயம்புவை, ஞான சபை தனிப்பெரும் தலைவனை, ஈடில்லா மாதவனை, சித்தெல்லாம் வல்ல சித்தனை, ஒன்றாம் தெய்வத்தை, எந்தன் அறிவில் தெளிந்த பேரனந்த தெளிவை, வித்தமா வெளியை, சுத்த சிற்சபையின் மெய்மையை கண்டு கொண்டேனே என்பதைத்தான் கையொப்பமாக சிதம்பரம் ராமலிங்கம் என்று சுட்டுகிறார் நம்பெருமான். ஆம் மெய்யன்பர்களே, அருட்ப ஆறாம் திருமுறை என்பது ஆன்மானுபவம். அதன் தகுந்த தனிப்பதம்தான் நம் பெருமானின் கையொப்பமாம் சிதம்பரம் ராமலிங்கம் என்பது. இதனை அருளால் சத் சித் ஆனந்த திருச்சிற்றம்பலத்தான் என்றும் அறிந்திடுக. இதனை அருளால் சச்சிதானந்த திருச்சிற்றம்பலத்தான் என்றும் அறிந்திடுக. பெருந்தயவுடைய பெருமக்கால் தப்பேதுமில்லாமல் தந்திட்டேன் தனி உரையை, செப்பேடு செய்திடுவீர் சிதம்பரத்தின் பொருள் இதனை. அப்பேறு கண்டவர் யாருளர் அகிலத்தில், செப்பினேன் மெய்ப்பொருளை இச்சிறுவன் அருளாலே. சுபம். எல்லா புகழும் இறைவனுக்கு, நம் எல்லா நிலையிலும் அவன் துணை இருக்கு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் இக்குவலயமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. வாழ்க சமரசம், வளர்க சுத்த சன்மார்க்கம். இங்ஙனம் உங்கள் அன்பின் அன்பன் துரை சாத்தனன், அமெரிக்க தேசம். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.